ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி என்ன சொல்ல போகிறேன்னா, லா ஆஃப் அட்ராக்ஷனில் ஒரு லட்சத்தை நீ நினச்சியன்னா, ஹெல்த் ஆகட்டும், ரிலேஷன்ஷிப்ஸு எது இருந்தாலும், பணமாகட்டும், அதே நீ வந்து நினச்சினே இருக்கணும். அதை அடையணுன்ற ஒரு நம்பிக்கையோடு நீ இருக்கணும். எல்லாரும் வச்சுக்கோங்க லட்சத்தை, ஆனால் அது நமக்கு நிறைவேறாதுன்ற ஒரு நம்பிக்கையில் அவங்க இருப்பாங்க. நமக்கு போய் நடக்குமா அன்ற மாதிரி இருப்பாங்க. அப்படி இல்லாமல் நமக்கு எது வேணும்னாலும், என்ன நடந்தாலும், நம்ம தலைமையில் இடியே வளர்ந்தாலும் அது நடக்கும்ன்ற நம்பிக்கையோடு இருக்கணும். இன்னர் வேர்ல்டுக்கு ஒப்படைங்க. இன்னர் வேர்ல்டு ரொம்ப சக்தி உள்ளது. அவுட்டர் வேர்ல்டுக்குன்னா zero point zero zero one percent outer வேர்ல்டில் நம்ம வேலை செய்கிறது. நம்மளோட இன்னர் வேர்ல்டு நமக்கு வந்து nine point nine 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 percent அது வேலை செய்யும். அதுக்கு ஒப்படைக்கணும். நம்ம நம்ம வெளியே செய்கிற வேலைக்குன்னா இன்னர் வேர்ல்டு செய்கிற வேலையே அதிகம். அப்போது உன் லட்சத்தை சீக்கிரம் வந்து நீ அடைய முடியும். நெகட்டிவ் திங்ஸு நீ யோசிக்கவே கூடாது.